காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கையை ஏன் பார்க்க வேண்டும்? காலையில் எழுந்தவுடன் இரு கைகளையும் ஒன்றாக ஒன்று தேய்த்துக் கொள்வதன் மூலம் கையில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு இரத்தம் ஓட்டம் அதிகமாகி மூளை சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். சிலர் கைகளை தூக்கி சோம்பல் முறிப்பதும் இதனால்தான். உடலுக்கு தேவையான வெப்பமும் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் கைகளை ஒன்றுடன் ஒன்று தேய்ப்பதனால் பழையன கழிந்து புதுமையை பார்க்க வேண்டும் என்பதாகும். மேலும் உள்ளங்கைகளைப் போலவே நம் வாழ்க்கை வெண்மையாக வளமாக இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து எழ வேண்டும். நமது கைகளின் நுனியில் லட்சுமி தேவியும், மத்தியிலும் சரஸ்வதி தேவியும், மணிக்கட்டின் மேற்பகுதியில் துர்கா தேவியும் உள்ளனர். அவர்களை காலையில் எழுந்தவுடன் நமது கைகளில் தரிசிப்பதனால் அன்றைய நாளுக்குரிய கல்வியும் செல்வமும் துணிவும் கிடைக்கும். இறைவனை மனதால் நினைத்து மானசீகமாக பிரார்த்திக்க வேண்டும். எச்செயலும் செய்வதற்கும் நமக்கு சக்தி வேண்டும். சக்தியின் நெருக்கமான கருவி நம் கைகள். இதனால்தான் பெரியவர்கள்.